வணக்கம் நட்புகளே. தொடர்ச்சியாக நம்ம வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து பார்த்துட்ருக்குறோம். Thirty two, thirty four, thirty six பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து தேர்ட்டி எயிட் வந்து பார்க்க போகிறோம். முப்பத்தி எட்டு size cross cut blouse, normal blouse. தொடர்ச்சியாக நம்ம சேனல்கள் எல்லாமே பார்த்துட்ருக்குறீங்க. ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி வந்து கேட்குறீங்க, நிறைய வீடியோஸ் போட சொல்லி. நம்ம தொடர்ச்சியாக வீடியோஸ்கள் வந்து அடுத்தடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். நிறைய போட்ட வீடியோஸினுடைய அப்டேட்டவே திரும்பவும் நிறையா சப்ஸ்கிரைபர் எல்லாமே கேட்குறாங்க. உள்ளே நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்குது. ஒவ்வொரு வீடியோஸும் வந்து ஒவ்வொரு விஷயங்களை வந்து சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து எல்லா வீடியோவுமே இருக்கும், பயனுள்ள வீடியோவாக. இப்போ நாம் இந்த முப்பத்தெட்டு சைஸ் ப்ளவுஸ் வந்து எப்படிங்கிறத பார்ப்போம்.
Thirty eight size back part ஸ்டிச்சிங்க்கு பதினாலு இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு ஆறு இன்ச்சு ஷோல்ட்ரு, ஆறு இன்ச்சு ஆம்கோல் ஹைட்டு, பேக் நெக் வந்து எட்டரை இன்ச்சு, எட்டே கால், கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். சின்ன ஷோல்ட்ரு மூணு இன்ச்சு, இங்கே மூணு, மூணே கால். பேக் நெக்கு ஆம்கோலினுடைய லைன் வந்து அப்படியே ஸ்ட்ரைட் லைனு. இங்கே chest line, chest plus armhole line ஆறு டிவைடட் டூ ப்ளஸ்ஸு காலு, across point, chest divided by four, nine and half plus ஒன்னே கால். வேஸ்ட் வந்து முப்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு வெயிட்ஸ், எட்டரை டிவைடட் ஃபோர் எட்டரை ப்ளஸ் டாட்டுக்கு வந்து முக்கால் இன்ச்சு ப்ளஸ்ஸு ஒன்னே கால் வந்து ஸ்டிச்சிங்க்கு. ஆம்கோல் ஆம்கோல் செக் பண்ணிக்கலாம். பதினேழு இன்ச்சு ஆம்கோல், எட்டரை இன்ச்சு இருக்கணும். எட்டரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. பேக் நெக்கு அப்படியே கட் பண்ணிடலாம்.
பேக் டாட்டு முக்கால் இன்ச்சு வச்சுருக்கோம் டாட்டு, இருந்து கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. பஸ்ட்டு முப்பத்தி ஒன்பது, ஒன்பதே முக்கால், ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க டாட்டுக்கு. இங்கே கால் இன்ச்சு. இப்போ பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஃப்ரண்ட்டு பார்ப்போம். கிராஸ் கட்டிங்கு கரை பக்கத்தில் வந்து கழுத்து வரணும், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து லைன் ட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஷோல்டர்லையும் பண்ணிக்கணும். நெக் பாயிண்ட்டு, அக்ராஸ்னுடைய பாயிண்ட்டு, ஷோல்டர்னுடைய பாயிண்ட்டு, ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. Chest line, chest line plus armhole line அப்படியே எடுத்துடலாம். செஸ்ட் ப்ளஸ் ஆம்கோல் லைனு, அக்ராஸ்னுடைய லைனு, பேக் ஆம்கோல், இது அக்ராஸ் பாயிண்ட்டு. அரை இன்ச்சு இங்கே தள்ளிக்கோங்க, அதே அரை இன்ச்சு இங்கேயும் தள்ளிக்கலாம். ஃப்ரண்ட் ஆம்கோல் பதினேழு ஆம்கோல், ஆம்கோல் இங்கே செக் பண்ணணும், லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். எட்டரை ப்ளஸ் முக்கால் டாட்டுக்கு ஃப்ரண்ட்டோட நெக்கு ஆறரை, ஆறரை காலில் வச்சுக்கலாம். அக்ராஸ் லைனுக்கு நேரம் கூட செக் பண்ணிக்கலாம். இங்கேருந்து மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, அதே மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கே எடுத்துட்டிங்கன்னா அரை நூல் கம்மியாக இருந்தது. மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டுக்கு அரை நூல் கம்மியாக இருந்துச்சு. கரெக்டாக அந்த பாயிண்ட்டை எடுத்துட்டாலே வந்து தேவையான நெக்கோட டீப் கிடச்சிரும். இப்போ நெக்கினுடைய ரவுண்டு இங்கே வரைஞ்சிக்கலாம். இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். மேலேருந்து முப்பத்தி ஒன்பது டிவைடட் ஃபோர் ஒன்பதே முக்கால் பஸ்ட் பாயிண்ட்டு. முப்பத்தி ஒம்பது டிவைடட் த்ரீ பதிமூணு ப்ளஸ் ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு.
பஸ்டோட பாயிண்ட்டு, ஃப்ரண்ட்டினுடைய ஹைட்டு, ஊக்குப்பட்டிக்கு வந்து இங்கே எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். முப்பத்தி எட்டு மூணே முக்கால் ஒன் பாயிண்ட்டு. பஸ்டோட பாயிண்ட் வந்து ஒன்பதரை, ஒன்பதரைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒன்பதரை இங்கே கரெக்டாக வச்சிடணும். ஒன்பதரைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே வச்சுட்டு முப்பத்தி ஒன்பது பத்தொம்போதரை ப்ளஸ்ஸு ஒன் இன்ச்சு இருபதரை ஃப்ரண்ட் மார்க் பண்ணிக்கலாம். சைடில் வந்து ஆம்கோலினுடைய பொசிஷன் கரெக்டாக வச்சுட்டு இந்த ஷேப் அதில் கரெக்டாக எடுத்துடணும். சைடில் மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயும் வந்து தையலுக்கு நேரம் கரெக்டாக வச்சுட்டு இந்த சைட்லேயும் மார்க் பண்ணிக்கலாம். அண்டர் பஸ்டினுடைய உயரம் மூணே முக்கால், ஒன்றே முக்கால் ஒன் பாயிண்ட்டு. இங்கே அண்டர் பஸ்டினுடைய உயரத்தை கரெக்டாக எடுத்துக்கலாம். இது அண்டர் பஸ்ட்டு. டாட்டுடைய பாயிண்ட்டு மூணு இன்ச்சு டாட்டு, ஒன்றரை இன்ச்சு இந்த பக்கம், ஒன்றரை இன்ச்சு இந்த பக்கம், ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இதோட ஹைட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். மூணே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, அதுக்கு நேராக மூணு இன்ச்சு வச்சிடணும். அதே மூணே முக்கால் ஒன் பாயிண்ட் இந்த பக்கமும் இருக்கணும். கரெக்டாக இருக்குது. இங்கே டாட்டோட பாயிண்ட் இங்கே மார்க் பண்ணிக்கணும். இங்கே அண்டர் பஸ்லேருந்து கால் இன்ச்சு மேலே ஏற்றின இடத்துக்கு இதை பண்ணிக்கணும். இங்கேருந்து இந்த அண்டர் பஸ்ட்டுக்கு நேரம் இதை எடுத்துகிட்டு இந்த அண்டர் பஸ்ட்டுக்கு நேரம் இதை மார்க் பண்ணிக்கலாம். ஊக்கு பட்டியோட டாட்டு பட்டி சைடு இங்கேருந்து ஒன் இன்ச் தள்ளி வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு. ஆம்கோல் டாட்டு இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. முக்கால் இன்ச்சு டாட்டுக்கு வச்சுருக்கோம். முக்கால் இன்ச்சு டாட்டு எடுத்துக்கோங்க. இதனுடைய ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். நாலரை இன்ச்சு இருக்குது. அதே நாலரை இன்ச்சு இந்த பக்கம் வைக்கணும். ஒன் பாயிண்ட் மேலே இருக்கும். இந்த டாட்டை இதில் ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கணும். இங்கேருந்து டாட்டை இதில் ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டோம்னா ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இந்த ஆம்கோல் இதில் அப்படியே போய் ஜாயின் பண்ணிடணும். இப்போ ஃப்ரண்ட்டை அப்படியே கட் பண்ணிடலாம்.
எல்லாத்தையுமே அர்க்கத் பண்ணிடலாம். நெக் பாயிண்டில் ஒரு கால் இன்ச்சு இதை கிராஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு நீட்டாக ரெடி ஆயிடுச்சு, பேக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஜாயின் பண்ணக்கூடிய பொசிஷனில் வச்சுட்டு லைட்டாக இந்த ஷேப்பை வந்து சைடில் வந்து ரிங்கிள்ஸ் வராது, இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டை இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இங்கே அந்த தையலுக்கான ஸ்பேஸ் கரெக்டாக இருக்கும். இதுலேயும் இப்படி ஜாயின் மார்க் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் இன்ச்சு மேலே எடுத்துக்கலாம். இது கிராஸ் பட்டியினுடைய அளவு. இப்போ கிராஸ் பட்டியோட அளவு இங்கே செக் பண்ணிக்கணும். இங்கே மூணு இன்ச்சு, இங்கே ரெண்டே முக்கால் இன்ச்சு நமக்கு தேவையான அளவு. ஸோ இப்போது பேக்கும் ஃப்ரண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இதனுடைய கை கட் பண்ணிவிட்டு கை கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிராஸ் பட்டியும் கட் பண்ணிடலாம். இப்போ கை கட் பண்ணுறோம். கையினுடைய லென்த் வந்து ஆறரை இன்ச்சு, ஏழு இன்ச்சு வைக்கிறோம். ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு பதினேழு இன்ச்சு ஆம்கோல், எட்டரை மைனஸ் ஒன்று ஏழரை, ஏழரை இன்ச்சு இங்கே வச்சுக்கலாம். ஆஃப் இன்ச்சு உள்ள தள்ளி பதினேழு எட்டரை இன்ச்சு கரெக்டாக எட்டரை இன்ச்சு வச்சிடுறோம். அண்ட்ராம்ஸினுடைய லைனு ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு பதிமூணு இன்ச்சு கையினுடைய லூஸ் ஆறரை, கை லூஸ்னுடைய இடத்த மார்க் பண்ணிக்கலாம்.
ஆம்கோல் கட் பண்ணணும். இங்கேருந்து கிராஸ் லைன் எடுத்துக்கோங்க. ஏழரையில் பாதி மூணே முக்கால் ப்ளஸ் ஆஃப் இன்ச்சு. இதனுடைய சென்ட்ரு இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு. ஃப்ரண்ட்டுடைய கவர் தட்டு இந்த ஷேப் அப்படியே இதில் கொண்டு வச்சு ஜாயின் பண்ணிடணும். கரெக்டாக அப்படியே இதில் வந்து ஷேப் கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி பேக்கு அந்த லைனுக்குள்ளே இருக்கிற மாதிரி எடுத்துடணும். அப்படியே இதில் கனெக்ட் பண்ணிடணும். இப்போ கையை அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கே ஒன்னேகால் ஸ்டிச்சிங்க்கான அளவையும் இங்கேயும் வச்சுக்கலாம். அதே ஒன்னேகால் அதையும் ஷேப் மார்க் பண்ணிக்கோங்க. லைனிங்கில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஆம்கோலோட இடத்தையும் கட் பண்ணிக்கலாம். கவர் தட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். மார்க்லேயே கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டுக்கு ஒரு கர்க்காத் பண்ணிக்கோங்க, ஃப்ரண்ட்டுங்கிற அடையாளத்துக்கு. கையோட ஷேப் கரெக்டாக இருக்குது. ஆம்கோல் செக் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் வந்து எந்த டிஸ்டர்புமே இருக்காது. கரெக்டாக ஸ்டிச்சிங் வந்து அந்த லைனில் கரெக்டாக வந்துடும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு கை எல்லாமே எடுத்துட்டோம். கிராஸ் பட்டி பார்த்துடலாம். இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணுறோம். இங்கே பட்டிக்கு அளவு எடுத்து வச்சிட்டோம் ஆல்ரெடி. இந்த கரையை கழித்து முதல்ல மார்க் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங் பண்ணுற இடத்துல எப்போவுமே கரை வரக்கூடாது. கரையை ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இது பேக்னுடைய இடம். இதை இங்கே கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். கீழேயும் மார்க் பண்ணிக்கலாம்.
லைட்டாக கிராஸாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதையும் பண்ணிக்கலாம். இடுப்பு வந்து முப்பத்தி நாலு டிவைடர் ஃபோர் எட்டரை ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு சைடில் ரெண்டே முக்கால், இந்த சைடில் மூணு, பட்டியில் லைட்டாக வந்து ஷேப் கொடுத்துக்கலாம், கிராஸ் கொடுத்துக்கலாம். ரெண்டே முக்கால் ப்ளஸ் முக்கால், இங்கே மூணு ப்ளஸ் முக்கால். இந்த ஒரிஜினல் லைனை வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டை தான் இதில் ஜாயின் பண்ணுவோம். இந்த ரெடி அளவில் ஃப்ரண்ட்டை இப்படி வச்சுட்டு இப்போ இந்த ஸ்ட்ரைட் கரெக்டாக வந்துடும். இங்கே இந்த லைனுக்கு நேராக இதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட்டு இங்கே ஜாயின் பண்ணுவோம். இதிலிருந்து இந்த லைனில் கரெக்டாக எடுத்துகிட்டு கால் இன்ச்சு இங்கே கூட்டி வச்சுக்கலாம். தைக்கும்போது இழுத்து தைச்சோன்னா சுருக்கு இல்லாமல் நீட்டாக இருக்கும். பட்டியை மார்க் பண்ணிக்கலாம். இது ஸ்டிச்சிங் லைனு. இப்போ ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் லைன் கரெக்டாக வரும் பட்டியில். இப்போ ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி சைட்லேயுமே இங்கே ஜாயின் பண்ணும்போது இங்கே ஸ்ட்ரைட்டில் லைன் கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போது இங்கே இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணிக்கணும், இங்கேருந்து இந்த லைனை கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த வி லைனை அப்படி லைட்டாக ஷேப் அப்படி கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா பட்டி ஷேப் நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். பட்டி கட் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் இதில் ஜாயின் பண்ணுவோம். கிராஸ் பட்டி இதில் ஜாயின் பண்ணிங்கன்னா இங்கே ஜாயின் பண்ணக்கூடிய இடம் கரெக்டாக இருக்கும். தேர்ட்டி எயிட் சைஸ் இது. இதனுடைய கை தொடர்ச்சியாக நம்ம ப்ளவுஸ் கட்டிங் வந்து போட்டுட்ருக்குறோம். தேர்ட்டி எயிட் சைஸு. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து தேர்ட்டி ஃபார்ட்டி சைஸ் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்த கட்டிங்கினுடைய பேட்டர்ன் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். இப்போ இதுதான் பேட்டர்ன். இதில் பேக்கில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ் இருக்கும். தேர்ட்டி டு ஃபார்ட்டி டூ வரைக்கும் இருக்கும். இப்போ இது வந்து ஃபார்ட்டி சைஸ்னுடைய பேட்டர்ன். நம்ம அடுத்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி சைஸ்னுடைய பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு உள்ளே வந்து பேட்டர்ன் இருக்கும். இது ஃபார்ட்டி சைஸ்னுடைய பேட்டர்ன். இது எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட எல்லா விதமான ப்ளவுஸுகளினுடைய பேட்டர்னுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஃபார்ட்டி சைஸு. இப்போ ஃபார்ட்டி சைஸினுடைய பேட்டர்ன்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். இப்போ இது ஃபார்ட்டி சைஸினுடைய பேக்கு, ஃபார்ட்டி சைஸினுடைய பேக் பார்ட்டு. இது ஃபார்ட்டி சைஸினுடைய ஃப்ரண்ட்டு, ஃபார்ட்டி சைஸோட ஃப்ரண்ட்டு. இது ஃபார்ட்டி சைஸினுடைய கை. எல்லாமே நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இது அதனுடைய கிராஸ் பட்டி. இப்போ அடுத்த கட்டிங்கில் நம்ம ஃபார்ட்டி சைஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பேட்டர்ன் தேவைப்படுபவர்கள் எல்லாமே வந்து நம்ம சேனலில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் இந்த பேட்டர்ன் எல்லாமே வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் வந்து தனித்தனியாக வந்து நீங்கள் பாதுகாப்பாக வைக்கிற மாதிரி இந்த கவர்ஸ் எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு சைஸுக்குமே வந்து ஒவ்வொரு கவர் இதை மாதிரி இருக்கும் நீட்டாக. இதில் எல்லா விதமான ப்ளவுஸும் இருக்கும். Normal blouse, deep neck blouse, boat neck blouse, high neck blouse, katori blouse, deep neck princess cut, three piece princess cut, இந்த மாதிரி எல்லா விதமான ப்ளவுஸ் உங்களுக்கு என்னென்ன தேவையோ தேவையான ப்ளவுஸுகளை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா சைஸும் தேர்ட்டி டூ ஃபார்ட்டி டூ வரைக்கும் நம்மகிட்ட இருக்கும். பேட்டர்ன் தேவைப்படுறவங்களும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா வகையான பேட்டர்னும் வாங்கிக்கலாம். அனைத்து செட்டும் மொத்தமாக இருக்கும். இதை அப்படியே நம்ம கொரியர் பண்ணிடுவோம். உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கிடையாது. தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு சைஸ் இருக்கும். என்ன சைஸ் உள்ளே இருக்குங்கிறத வந்து இந்த சைடில் டிக் பண்ணியிருப்போம். இப்போ இது வந்து ஃபார்ட்டி சைஸு, தேர்ட்டி டூனா தேர்ட்டி டூவில் டிக் பண்ணியிருப்போம். எல்லா விதமான ப்ளவுஸுமே கிடைக்கும். தேவைப்படுபவர்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.